வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த உலகமே அழிந்தாலும் இந்த கந்தன் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. உனக்கு ஆறுதல் வாக்கினை தர நான் வரவில்லை. இன்று என் பிள்ளைக்கு சத்திய வாக்கினை தர வந்திருக்கின்றேன். உனக்கு யோகம் இருந்தால் இன்றே நிச்சயமாக என் வாக்கினை நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கான நேரத்தை உன் வசமாக்கிடவும் உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைத்திடவும் இந்த கந்தன் வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணத்தை கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. இந்த சூழ்நிலைகள் எதுவாயினும் அதை நான் உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய கால நேரம். உன் கைகளிலேயே உன் வாழ்க்கை அழகாக மிளிரப்போகின்ற கால நேரம். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதை நினைத்தும் பதறாமல் உனக்காக நம்பிக்கை கொண்ட இந்த நேரங்களை நீ உன் வசமாக்கிட துணிந்து விட்டால் அது போதும். அப்பன் தரும் பொழுது அதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்காக எதையும் தந்திட நான் தயாராக இருக்கிறேன் அல்லவா? உனக்காக எந்த ஒரு நிலையையும் கொடுத்திட நான் உனக்காக தயாராக இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கிடவும் உனக்கானதாக மாற்றிடவும் நீ நிச்சயமாக துணிந்து நிற்க வேண்டும். அது போதும். இனி எப்பொழுதுமே என் பிள்ளை பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம், இந்த தருணம் இனி இந்த வாழ்க்கையை எப்படி உனக்கு கொடுக்கப் போகிறது என்பதனை நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் தாண்டிய உனக்கு இனிமேல் வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தின் உச்சத்தை காட்ட வேண்டிய காலம். இன்று மாதத்தினுடைய தொடக்க நாள், செப்டம்பர் மாதத்தினுடைய தொடக்க நாளான இன்று நீ என்ன வேண்டும் என்று நின்றாலும் அந்த விஷயத்தில் தெளிவு மட்டும் உனக்கு இருந்து விட்டால் போதும். அது நிச்சயமாக உன்னை முழுமையாக வந்து சேர்ந்துவிடும். எல்லா நிலையிலும் கந்தனின் அருளாசிகளோடு நாம் இந்த வாழ்க்கையில் எதையும் சாதித்து விட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிச்சயமாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நீ எதையும் ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட்டாயானால் நிச்சயமாக இனி உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும், உன்னை பேரானந்தப்படுத்தும், வாழ்க்கையின் உண்மை என்னவென்று உனக்கு உணர்த்தி சொல்லும்.
விடிந்த பொழுதை நமதான பொழுதாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை. எந்த நேரத்தையும் உன்னுடைய நேரமாக மாற்ற வேண்டியதும் உன் வசமாக மாற்ற வேண்டியதும் உன்னுடைய கடமை. உன்னை சுற்றிலும் எதிர்வருகின்ற நேரங்களை நீ உன் வசமாக்கிக் கொண்டாயானால் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நல்லதாக தோன்றும். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். கண்கலங்கி நின்ற பொழுதில் உன்னை கதிகலங்க வைக்க நடந்த சூழ்ச்சிகளை எல்லாம் அப்பன் முறியடித்து விட்டு உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். பலவிதமான பிரச்சனைகளும் பலவிதமான துன்பங்களும் என்று இந்த வாழ்க்கையில் எதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோமோ என்று நீ தடுமாறி நின்ற பொழுது அந்த இடத்தில் கந்தன் உன் கைப்பிடித்து உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி அப்பன் நான் வருகிறேன் என்று சொன்ன அந்த உண்மையை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. சட்டென்று கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது என்னிடத்தில் உனக்கு என்ன கேட்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அது உன் வாழ்க்கை என்பதனை மறக்காதே. தெய்வத்திடம் விளையாட்டாகவோ அல்லது தெய்வம் நமக்கு கொடுக்குமோ கொடுக்காதோ என்றோ சோதிக்கவோ ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்ய நினைக்காதே. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் பேரானந்தம் உனக்கு நடக்கும். நீ நினைத்ததை விடவும் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். காலங்கள் உனக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? இந்த வாழ்க்கை என் பிள்ளைக்கு நிச்சயமான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் அல்லவா? என்ன நடந்து விட்டது என்று எண்ணி நீ ஒவ்வொரு விஷயத்திலும் பின்வாங்க நினைத்தாயோ அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மாற்றத்தையும் உனக்குரிய திருப்பத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து தருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான சிந்தனைகளோடும் நீ எதை உணர நினைத்தாலும் அதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார் என் பிள்ளை ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் கைகூடி வந்து விட்டது.
நீ எதிர்பார்த்ததை விடவும் நான் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கத்தான் போகின்றேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் அத்தனையையும் உன் கைகளில் நான் தரத்தான் போகின்றேன். இனிமேலும் என் குழந்தை எதற்காகவும் எதையும் நீ விட்டு கொடுத்து விடாதே. உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக உன் வசமாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த துன்பங்களும் வேண்டாம். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு சிந்தனைகளும் தேவையில்லாமல் வந்துவிட வேண்டாம். உன்னை வழிநடத்தவும் உன்னை தூக்கி நிறுத்தவும் அப்பன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இந்த நிலையை எல்லாம் தாண்டி பேரானந்தத்தை இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. முன்னால் நிற்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தை காண்பித்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் முன்னால் நான் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இந்த வாழ்க்கை உனக்கான உச்சத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் அல்லவா? எல்லாமுமாக நீ வேண்டியபடியான விஷயங்களை நான் உனக்கே உனக்கென நிச்சயமாக தர வேண்டி எண்ணிய பிறகு இனி எந்த இடத்திலும் ஒரு நொடி கூட நீ பின்வாங்கி விடாதே. எந்த இடத்திலும் ஒரு அடி கூட பின் வைக்க நீ நினைக்காதே. கஷ்டங்களையும் கண்ணீர் துளிகளையும் கண்ட இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்பன் என்னுடைய அருளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தம் கிடைக்கும். சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தவர்கள் எல்லாம் இனிமேல் உன்னுடைய மகிழ்ச்சியை கண்டு தலை குனிய போகிறார்கள். உன்னிடத்திலேயே உதவி கேட்க வேண்டிய நிலையும் அவர்களுக்கு ஏற்படும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த அதிசயத்தை நான் நடத்துவது போல இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்களும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களும் என்றும் இந்த கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் நிறைவாக நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் இருக்க என் பிள்ளைக்கு எந்த பயமும் வேண்டாம். அப்பன் இருக்க உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த சூழ்நிலையை கண்டும் உனக்கு தயக்கம் வேண்டாம். நடத்தித்தர நான் தயாராகி விட்ட பிறகு இனி எதற்குமே என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இன்னல்கள் என்பது தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தயங்காமல் முன்னின்று உன் வெற்றிக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. தயங்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நீ முன்னேறி கொண்டே இரு. நீ நினைத்தது போல எல்லாமும் நடந்திடும் காலம் இனி நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பான விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரம். நான் கொடுத்த வாக்கு உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றி காட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
நான் சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உனக்கு நடத்தி கொடுத்தால் போதும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதும் நிச்சயமாக உன்னால் இனி சரியாக தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாகவே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.